Delta Weatherman Hemachandar வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான மாதாந்திர வானிலை அறிக்கை. ஏப்ரல் மாதத்திற்கான விரிவான காணொளி தான் இந்த காணொளியில பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இது வரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மார்ச் இரண்டாவது வாரத்துல பரவலாக தமிழகத்தில் மழைப்பொழிவு, குறிப்பாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல பரவலான மழைப்பொழிவும், அதனை தொடர்ந்து வெயில், வறண்ட வானிலை உள் மாவட்டங்கள், குறிப்பாக வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள்ல இயல்புக்கு அதிகமான வெயில் என்ற நிலையில மார்ச் மாதம் வானிலை நிலவியது. இந்த சூழல்ல தற்போது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் லானினா அமைப்பு தொடர்ந்து வருகிறது, நடுநிலை ஐஓடியும் தொடர்ந்து வருகிறது. அடுத்த இரண்டு மாதங்கள்ல லானினா அமைப்பு நடுநிலைக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல கடல் சார்ந்த அலைவான ராஸ்பி அலைவு வலு குறைந்த நிலையில ஏப்ரல் முதல் வார இறுதி நாட்கள்ல இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தரும் என எதிர்பார்க்கப்படுது. வெப்பமண்டல காற்று குவிதலும் வடக்கு நோக்கி பயணிக்க தொடங்கியிருப்பதன் காரணமா ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதத்துல இயல்புக்கு அதிகமான கோடைக்கால வெப்பச்சலன இடிமலையை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே ஏப்ரல் மாதத்துல பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு இருப்பது போலவே வெயிலும் வெப்பமான நாட்களுமே ஏப்ரல்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது ஏப்ரல் மாதத்துல அவ்வப்போது மழைப்பொழிவும் நீண்ட நாட்கள் வெயிலும் வெப்பமான சூழலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. எப்போதெல்லாம் மழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த சில நாட்களாகவே தமிழகத்தில் பகல் நேர வெப்பநிலை அதிகரித்து வெப்பமான சூழல் காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, அதே போல கரூர், பரமத்தி, ஈரோடு, சேலம், தருமபுரி, மதுரை, திண்டுக்கல் போன்ற உள் மாவட்டங்கள் எல்லாம் வெப்பநிலை முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரைக்குமே பதிவாகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல ஏப்ரல் மூன்றாம் தேதி முதல் மூன்றாம் சுற்று கோடை மழை தமிழகத்துல தொடங்க இருக்கு. ஏப்ரல் மூன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல தமிழகத்தில் பரவலான வெப்பச்சலன இடிமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு ஏப்ரல் மூன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் கடலோரம், தெற்கு உள் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக அதிக வெப்பத்தை பார்த்து வரும் உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், திருப்பத்தூர், அதே போல திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் ஏப்ரல் மாதம் இயல்புக்கு அதிகமான மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே போல இந்த ஏப்ரல் மாதத்துல ஏப்ரல் மூன்று முதல் பதினைந்துக்கு இடைப்பட்ட நாட்கள்ல மழைப்பொழிவின் காரணமாக வெப்பம் இயல்பான நிலையில நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரையிலான காலகட்டத்தில் வறண்ட வானிலையுடன் இயல்புக்கு அதிகமான வெப்பமான நாட்களும் அமையும் என எதிர்பார்க்கப்படுது. பிறகு மீண்டும் மாத இறுதியில வெப்பச்சலன இடிமழை வருகை தந்து தமிழகத்தில் பரவலாக மழையை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக ஏப்ரல் மாதம் மழைப்பொழிவு, வெயில், வெப்பமான நாட்கள் என இரண்டுமே இருக்கும். சென்னை உட்பட கடலோர மாவட்டங்களையும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டங்களையும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டங்கள்ல இயல்புக்கு அதிகமான மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. மழையின் போது இடி மின்னல் சற்று வலுவாக இருக்கும். அதே போல புதிய காற்று சுழற்சி ஏப்ரல் ஆறாம் தேதி உருவாக இருக்கு. இந்த காற்று சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடல் நோக்கி வருகை தந்து ஏப்ரல் எட்டாம் தேதி முதல் கோடை மழையை தீவிரப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக ஏப்ரல் மூன்று முதல் பதினைந்துக்கு இடைப்பட்ட நாட்கள்ல மூன்றாம் சுற்று கோடை மழை தீவிரமடையும். அதன் பிறகு மாத இறுதியில மழைக்கான வாய்ப்புகள். வெப்பமான நாட்கள்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்று, இரண்டு ஆகிய தேதிகளும், பிறகு ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரையிலான பத்து நாட்களும் வெப்பமான நாட்களாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. நன்றி.